பிரதமர் மோடி பீகாரினுடைய தேர்தல் பிரச்சாரத்தில் பேசிய அந்த வன்மமான அரசியல் நாகரிகமற்ற, தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை தான் தன்னுடைய எதிரியாக அவர் சித்தரிக்கிறார். இந்தியா முழுமைக்கும் பாசிச ஆட்சியை கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சனாதனம் தான் எங்களுடைய சித்தாந்தம் என்று பேசக்கூடியவர்களுக்கு எதிராக சமத்துவ சிந்தனையோடு திராவிட முன்னேற்ற கழகம் போராடுகிறது அப்படின்றத நாம் பேச மறந்தாலும் எங்களுக்கு யாரு எதிரி அப்படின்றத போகின்ற இடத்திலெல்லாம் பிரதமர் மோடியும் அமித்ஷாவும் பிஜேபியினரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. நேற்றைக்கு நம்ம சொன்ன மாதிரியே புது விளக்கத்தை, விளக்க உரையை நோட்ஸ் எழுதி எடுத்துட்டு வருவாங்கன்னு சொன்னோம். அதே போல் நேற்றைக்கு சன் நியூஸ் விவாதத்தில் இது அப்படி கிடையாது, இதுக்கு என்ன தெரியுமா விளக்கம் அப்படின்னு பிஜேபியினரும் வலதுசாரி சிந்தனை கொண்ட எழுத்தாளரும் கொண்டுட்டு வந்தாங்க. அந்த நேரத்தில் தான் அதற்கு அடுத்த டிபேட்டாக என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, செங்கோட்டையன் அவர்களை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கட்சியிலிருந்து நீக்கினார், அதை பற்றிய ஒரு டிபேட். இன்னைக்கு குறிப்பாக பீகார் தேர்தலோடு எடப்பாடி பழனிசாமியினுடைய செய்கைகளையும் எப்படி அதிமுகவில் இருக்கக்கூடிய யாராவது உண்மை தொண்டர்கள் இருந்தால் எடப்பாடி பழனிசாமியை பற்றி புரிந்து கொள்வதற்கும், பிஜேபி எவ்வளவு பெரிய நாசகர சக்தி, மோசமான செயல்களை மிக சாதாரணமாக செய்யக்கூடிய செயல் திட்டங்களை வைத்திருக்கக்கூடிய கட்சி அப்படின்றதை இன்றைக்கு நாம் ஆதாரப்பூர்வமாக பேசுகிறோம். அதே நேரத்தில் இன்றைக்கு முரசொலியில் வந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு தலையங்கம், அந்த தலையங்கம் திமுக அவர்களுக்காக இருக்கக்கூடிய உறுப்பினர்களுக்காக அல்ல, அதிமுகவில் இருக்கக்கூடிய உண்மை தொண்டர்களுக்காக. இந்த இரண்டு செய்திகளை பற்றி தான் இன்றைக்கு நம்ம பேச இருக்கிறோம். வீடியோ முழுமையா பாருங்க. dwar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் வணக்கம். நேற்றைக்கு நடந்த சன் நியூஸ் விவாதத்தில் அவர்களெல்லாம் கொந்தளித்து அப்படிலாம் மோடி வந்து பேசினது தமிழ்நாட்டுக்காரங்க இல்ல, திமுகவை தான் அப்படின்னு வழக்கம் போல விளக்க உரை எழுதிட்டு வந்தாங்க. திமுகவை பீகார் தேர்தலில் பிரச்சாரத்தில் பேச வேண்டிய அவசியம் என்ன? ஏன்னா திமுக அப்படின்றது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மாநில கட்சி. இந்த மாநில கட்சியை பற்றி அங்க போய் பேசி ஓட்டு வாங்க முடியும்ன்ற நம்பிக்கை அவங்களுக்கு எப்படி வருது அப்படின்றதுதான் நேற்றைக்கே நம்ம சொன்னோம். 2 மாதத்திற்கு முன்னால் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி ஸ்டாலின் அவர்கள் பீகாருக்கு மேற்கொண்டிருந்த அந்த பயணம் அவர்களுக்கு அச்சத்தை கொடுத்திருக்கு, அல்லு விட்டிருக்கு. மீண்டும் ஒரு முறை தேர்தல் பிரச்சாரத்திற்காகவே தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் பீகாருக்கு சென்றால் இன்னும் அவங்களுக்கு பிபி எகிரிடும். அதனாலதான் எப்படியாவது அதை மடைமாற்ற வேண்டும் அப்படின்றதுனால எதை எதையோ செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை பத்தி பேசினியா, அதை பத்தி பேசினியா என்று எடுத்துக்கொண்டு வருகிறார்கள். இந்த நேரத்தில் திமுகவில் இருப்பவர்களுக்கோ அல்லது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணியை சார்ந்தவர்களுக்கோ திமுக கூட்டணியை சார்ந்தவர்களுக்கோ இந்த பிரச்சனை அப்படின்றது ஒரு பிரச்சனையே கிடையாது. ஏன்னா மோடி என்பவர் யார், பிஜேபி என்பது எந்த சித்தாந்தத்தை கொண்ட கட்சி, இவர்கள் எவ்வளவு மோசமான சிந்தனையை கொண்டவர்கள் அப்படின்ற முகத்திரை தான் இன்றைக்கு கிழிந்து தொங்குகிறது. எனவே நமக்கு அது பிரச்சனை இல்லை. உண்மையாகவே பீகார் தேர்தல் என்பதோ பீகாரில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய சம்பவங்கள் என்பதோ எடப்பாடி பழனிசாமிக்கான பாடம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் பீகார் தேர்தலிலிருந்து மோடியும் பிஜேபியும் அமித்ஷாவும் RSS கூட்டமும் எவ்வளவு ஆபத்தானது அப்படின்றத உணர வேண்டிய இடத்துல இருக்காங்க. ஏன் கேட்டா நேற்றைக்கு சன் நியூஸ்ல ஒரு கார்டு போட்டாங்க. என்ன கார்டுனா, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் யாரையெல்லாம் கட்சியிலிருந்து, அதாவது அவர் வந்து முதலமைச்சரான பிறகு யாரெல்லாம் கட்சியிலிருந்து நீக்கினாரு அப்படின்ற லிஸ்ட் கொடுத்தாங்க. அதுக்கு பிறகு அவர் இப்போது வந்து எதிர்கட்சி தலைவராக இருக்கிறார், இப்ப யாரெல்லாம் நீக்கினாங்க அப்படின்னு மொத்தமாக சேர்த்து அவர் பொறுப்பேற்ற பிறகு அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டவர்களுடைய லிஸ்ட். அந்த லிஸ்ட் நீங்க எல்லாருமே பார்த்திருப்பீங்க. அப்படி இல்லைன்னா இப்பவே கூட இந்த ஸ்கிரீன்ல வரும். இதுல 2 பெயர்கள் விடுபட்டு இருக்கிறது. அதிமுகவிலிருந்து யாரையெல்லாம் அவர் நீக்கி இருக்கிறார் அப்படின்ற லிஸ்ட்ல 2 பேர் பெயர் விடுபட்டிருக்கு. அவங்க 2 பேர் யாருன்றதை நான் வீடியோனுடைய இறுதியில சொல்றேன். இப்ப இவர்களெல்லாம் நீக்கினதை தொடர்ந்து செங்கோட்டையன் அவர்கள் இன்னைக்கு காலையில வந்து நீதான் வந்து கொடநாடு கொலை வழக்குல A1, நான் திமுகவோட பி டீம் கிடையாது, கட்சியை அழிச்சதே நீதான், உன்னை விட 50 வருஷத்துக்கு முன்னாடி நான் 52 வருஷமா அந்த கட்சியில இருக்கேன், உனக்கு முன்னாடியே கட்சியில சட்டமன்ற உறுப்பினரா இருந்தேன், நீங்கெல்லாம் வர்றதுக்கு முன்னாடியே நான் தான் இருந்தேன், இன்னைக்கு அதிமுகவை அழிச்சிட்டு இருக்காங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுல எது உண்மை அப்படின்னு கேட்டா, இதில் யார் நியாயவான்கள், இதில் யார் உண்மை பேசுகிறார்கள், அந்த ஆராய்ச்சி நமக்கு தேவை கிடையாது. அது யாருக்கான பிரச்சனைனா அதிமுகவுக்கான பிரச்சனை. ஆனா தமிழ்நாட்டு மக்கள் இதன் மூலமாக புரிந்து கொள்ள வேண்டிய செய்தியை சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. 2021 தேர்தல்ல துரோகிகளால் தான் நான் தோற்கடிக்கப்பட்டேன் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்றார். இப்ப இதை கேட்ட உடனே ஐயோ நம்ம ஐயா எடப்பாடி பழனிசாமிக்கு துரோகிகள் நிறைய பேர் இருக்காங்க போல, அந்த துரோகிகள் எல்லாம் திமுகவுக்கு போய் சேர்ந்துட்டாங்க போல, திமுக தான் இவங்களெல்லாம் வழி நடத்துது போல அப்படின்னு அதிமுகவின் உண்மை தொண்டர்கள் ஒரு நிமிடம் கூட ஏமாந்து விடக் கூடாது அப்படின்றதுக்காக தான் நம்ம இதை பேசுறோம். யாரால் அதிமுக தோல்வியை தழுவியது? யாரால் அதிமுக தொடர்ந்து தோற்றுக்கொண்டே இருக்கிறது? யாரால் அதிமுக 2026 தோல்வியை தழுவ இருக்கிறது அப்படின்றத முரசொலியில் இன்றைக்கு மிக அருமையான ஒரு தலையங்கம். என்ன, ஏன் வந்து அந்த தலையங்கத்தை பற்றி நம்ம திரும்ப சொல்றோம் அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி யாரால் தோற்கிறார்? அவர் என்ன சொல்றாருன்னா, துரோகிகள் என்னை தோற்கடித்தார்கள்ன்றாங்க. இல்ல, தன்னாலேயே தோற்றவர் எடப்பாடி பழனிசாமி. ஏன் அப்படின்னு கேட்டா அதுல ஒரு 3 வரிகள் வருகிறது. ஜெயலலிதா இறந்து போனார், சசிகலா சிறைக்கு போனார், எடப்பாடி பழனிசாமி ஊர்ந்து போனார், கட்சி தோற்று போனது, தொண்டர்கள் நொந்து போனார்கள். இதுதான் இவருடைய வரலாற்று சுருக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல ஏதாவது ஒன்று பொய்யா? கிடையாது. ஏன் அப்படின்னா கடந்த 2026 நாடாளுமன்ற தேர்தல்ல 40 தொகுதிகளிலும் அதிமுக படுதோல்வி. அதிமுக சட்டமன்ற தொகுதிகளாக அதை பிரித்து பார்த்தால் பல தொகுதிகளில் 3வது இடத்துல இருக்காங்க. நாடாளுமன்ற தொகுதிகளில் 3வது இடத்திற்கு வந்திருக்கிறார்கள். பல இடங்களில் இலக்க தோல்வி.
இந்த ஒற்றை இலக்கு தோல்வி, பல இடங்களில் டெபாசிட் இழப்பு, பல இடங்களில் மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டு, குறிப்பாக கன்னியாகுமரியில் நான்காவது இடத்துக்கு தள்ளப்பட்டு 9 இடங்கள், நினைவு சரியாக இருக்கும் அப்படின்னா முரசொலி தலையங்கத்திலிருந்து கன்னியாகுமரி, நெல்லை, ராமநாதபுரம், தேனி, வேலூர், தென் சென்னை இந்த பகுதிகளிலெல்லாம் மிக மோசமாக மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்படுவது, நான்காவது இடத்துக்கு தள்ளப்படுவது அதெல்லாம் நடந்திருக்கு. இதை சட்டமன்ற தொகுதிகளாக நீங்க பிரிச்சு பார்த்தா 234 சட்டமன்ற தொகுதிகளில் 222 தொகுதிகளுக்கு மேல் திமுக கூட்டணி கட்சிகள் அதிக வாக்குகளை பெற்றிருக்கிறது. இப்ப இதுக்கு வாக்காளர்கள், அதிமுகவினுடைய உண்மை தொண்டர்கள் எடப்பாடி பழனிசாமியின் மீதான நம்பிக்கை இழந்ததுதான் காரணம். ஏன்னா அவர் கட்சிக்கு விசுவாசமானவராக இல்லை, எம்ஜிஆர் அவர்களுக்கு விசுவாசமானவராகவும் இல்லை, அம்மையார் ஜெயலலிதா அவர்களுக்கு விசுவாசமானவராகவும் இல்லை. ஏன் இவங்களுக்கெல்லாம் விசுவாசமா இருக்கணும்னா அவங்கெல்லாம் தானே உங்க கட்சி தலைவர்களாக இருந்தவங்க. இப்ப எம்ஜிஆருக்கு எப்படி விசுவாசம்னா அவர் சொன்னபடியோ அல்லது அவர் பேசிய ஏதாவதையோ எம்ஜிஆர் இதை சொன்னார், அதன்படி நாங்கள் நடக்கிறோம் அப்படின்னு என்னைக்காவது பேசியிருக்காரா? அம்மையார் ஜெயலலிதா இதை சொன்னார், இப்படி நடந்தார், இதன்படி நடக்கிறோம் என்னைக்காவது பேசியிருக்காரா? நல்லா பாருங்க, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணாவை பற்றி நான் இப்ப பேசல. ஏன்னா எம்ஜிஆரை விடுங்க, அதற்கு பிறகு இவருடைய காலத்தில் வாழ்ந்த ஜெயலலிதா அவர்கள் என்ன சொன்னாருன்றதே எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியாதப்ப அண்ணா கிட்ட நான் போகல. இன்னொன்னு, ஜெயலலிதா இருந்த போதும் எடப்பாடி பழனிசாமியினுடைய நிலை என்னவாக இருந்தது? உண்மையாகவே எடப்பாடி பழனிசாமியை ஜெயலலிதா அங்கீகரித்திருந்தாரா? அதையும் அதிமுகவின் உண்மை தொண்டர்கள் தெரிஞ்சுக்கணும்னு அந்த தலையங்கத்தில் இருக்கிறது. 1990இல் சேலத்தினுடைய மாவட்ட செயலாளர், அதற்கு பிறகு ஜெயலலிதா அந்த பதவியை பறிக்கிறார், வேறு ஒரு பொறுப்பை தருகிறார், அதற்கு பிறகு அந்த பதவி பறிக்கப்படுகிறது. 2003ல மாவட்ட செயலாளராக அந்த சேலம் மேற்குக்கு பொறுப்பேற்கிறார்னா ஜெயலலிதா பொறுப்பு கொடுக்குறாங்க. அதற்கு பிறகு அந்த பதவியும் பறிக்கப்படுகிறது. இப்படி பதவியை கொடுத்த பதவிகள் எல்லாம் பறிக்கப்பட்டவர் எடப்பாடி பழனிசாமி. இந்த நேரத்தில் ஏதாவது ஒரு இடத்தில் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் எடப்பாடி பழனிசாமியை ஏதாவது ஒரு விதத்தில் அடையாளம் காட்டியிருக்கிறாரானா இல்ல. அதற்கு பிறகு சசிகலா அவர்கள் இவங்களுக்கு என்னன்னா டேபிளுக்கு கீழே போனீங்க, காலை பிடிச்சி தான் பதவிக்கு வந்தீங்கன்னா கோபம் வருது, அது ஒரு சுயமரியாதையோடு வரக்கூடிய கோபம் இயல்பானது. ஆனால் பார்த்ததை தான் மக்கள் சொல்லுகிறார்களே தவிர, பார்த்ததை தான் நம்ம சொல்றோமே தவிர இல்லாததை நம்ம இட்டு கட்டல. இப்ப குறைந்தபட்சம் சசிகலாவால் தான் இந்த பதவி வந்துச்சு, அந்த அம்மானாலதான் நியமன முதலமைச்சர், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர் கிடையாது. அப்ப நியமன முதலமைச்சர் நம்மை அதிமுக தொண்டர்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடியபடி நாம் நடந்து கொள்ள வேண்டும்னு என்னைக்காவது எடப்பாடி பழனிசாமி நினைச்சிருக்காரா? கிடையாது. அந்த கட்சிக்கும் உண்மையா இல்ல, கட்சியின் தலைவர்களுக்கும் உண்மையா இல்ல, தொண்டர்களுக்கும் உண்மையாக இல்ல, பிஜேபியிடம் மொத்தமாக அதிமுகவை சரணடைய செய்யக்கூடிய வேலையை எடப்பாடி பழனிசாமி செய்யறாரு. இதுக்கும் பீகார் தேர்தலுக்கும் என்ன சம்பந்தம்னு கேட்டா, பீகார் தேர்தலில் ஏறக்குறைய 20 வருடத்திற்கு மேல் நிதிஷ்குமாரினுடைய ஆட்சி அங்கு நடைபெறுகிறது. ஆனால் இன்றைக்கு நிதிஷ்குமார் அவர்களை வழிநடத்தக்கூடியவராக பிஜேபியும் மோடியும் இருக்காங்க. இவங்க தான் அவங்கள வந்து என்ன சொல்றாங்களோ அதை கேட்கக்கூடிய அளவிற்கு மாற்றி வைத்திருக்கிறார்கள். இடம் சீட்டு கம்மியா கொடுக்குறாங்க, அந்த சீட்டுலயும் இவ்வளவு கம்மியா தான் ஜெயிப்பாங்கன்னு அங்க கருத்து கணிப்பு சொல்லுது. மொத்தமாக ஜேடியுவை செரிக்கக்கூடிய, தின்று செரிக்கக்கூடிய வேலையை பிஜேபியும் மோடி அவர்களும் செஞ்சிருக்காங்க. தேர்தல் பிரச்சாரத்தின் போது கூட மோடியினுடைய முகம் முதன்மைப்படுத்தப்படுகிறது. நியாயமாக நிதிஷ்குமாரினுடைய முகம்தான் முதன்மைப்படுத்தணும். ஒரு மாநில கட்சி, அவர்தான் அங்க பல ஆண்டுகள் ஆண்டிருக்கிறார். ஆனால் அவரை பின்தள்ளிவிட்டு இரண்டாவது கட்டத்துக்கு தள்ளி விட்டுட்டு பிஜேபியின் முகம் அங்க காட்டப்படுகிறது. ஜேடியூல இருந்த பல பேர் பிஜேபிக்கு வந்துட்டாங்கன்றாங்க. இந்த நிலைக்கு அதிமுகவை தள்ள பார்க்கிறார் எடப்பாடி. நான் சொல்லல, ஏற்கனவே முடித்து விட்டார், அந்த வேலையை முடிச்சிட்டார் பாதி. எப்படி இவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்றோம்னு கேட்டா, ஏதாவது ஒரு விஷயத்துல நான் தான் முதன்மையானவன், நான் தான் அப்படின்றது மாநில கட்சியாக அதிமுக தான் முதன்மை இடத்துல இருக்கும், நீங்க வந்து கூட்டணியில இருக்கீங்க அவ்வளவுதான், மற்றபடி எங்க நீங்க வழி நடத்தக்கூடாது, எங்க நீங்க சொல்றத நாங்க அப்படியே செய்யணும்னு இல்ல, நீங்க கீ கொடுத்த பொம்மையா நான் ஆட முடியாதுன்னு ஏதாவது ஒரு இடத்தில் பிஜேபி செய்த தவறுகளையாவது அல்லது இதை திருத்திக் கொள்ளலாம் என்றாவது எடப்பாடி பழனிசாமி வாய் திறந்திருக்கிறாரா? இந்த திமுகவினர் தமிழ்நாட்டில் பீகாரிகளை துன்பப்படுத்துகின்றனர், இதுல எங்க தமிழ்நாடு வந்துச்சு அப்படின்னு பிஜேபி காரவங்க வக்காலத்து வாங்கலாம். ஆனால் எடப்பாடி பழனிசாமியும் அதிமுகவும் வக்காலத்து வாங்கலாமா? எடப்பாடி பழனிசாமி இதை கண்டித்திருக்கிறாரா? தமிழர்களுக்கு எதிராக, தமிழ்நாட்டுக்கு எதிராக, தமிழ் மொழிக்கு எதிராக பிஜேபி செய்யக்கூடிய அத்துணை அட்டூழியங்களையும் சகித்து கொண்டு கட்சியை காப்பாத்தினா கூட தொலையுதுன்னு விடலாம், சரி உங்க எண்ணம் அதுன்னு. ஆனால் தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக பல துரோகங்களை கட்சிக்கும் செய்து தான் ஒருவர் வாழ்வதற்காக, சுகபோகமாக வாழ்வதற்காக அதிமுக என்ற அந்த கட்சிக்கு முடிவுரை எழுதக்கூடிய வேலையை எடப்பாடி பழனிசாமி செய்து கொண்டிருக்கிறார். எல்லா மாநில கட்சிகளிலும் பிஜேபி எடுக்கக்கூடிய அவர்களுடைய முயற்சி இதுதான். எல்லா மாநிலத்திலையும் நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா தெரியும், அது மகாராஷ்டிராவாக இருக்கட்டும், பீகாராக இருக்கட்டும், ஒரிசாவாக இருக்கட்டும், அந்த மாநில கட்சிகளை அழித்து அவங்களோட இணைஞ்சு அழித்து அந்த இடத்தில் இதை பொசிஷன் பண்ணிக்கும். ஒரு இடத்துக்கு போய் அந்த இடத்தை அழித்து அதுக்கு மேல இவங்களை பொசிஷன் பண்ணிப்பாங்க. இன்னைக்கு அதிமுகவை அழித்தோ அல்லது அதிமுகவை மீது ஏறியோ சவாரி செய்து அந்த கட்சியை செரிமானம் செய்து இவர்கள் அந்த இடத்துல அவங்களை பொசிஷன் பண்ண பாக்குறாங்கன்றது ஐயோ பாவம் எடப்பாடி பழனிசாமி ஐயாவுக்கு தெரியாதுன்னு தயவு செய்து அதிமுக உண்மை தொண்டர்கள் நினைச்சிடாதீங்க.
அனைத்தும் அவருக்கு தெரிந்தே தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக கட்சியை அடகு வைத்திருக்கிறார், அடமானம் வைத்திருக்கிறார். இந்த நேரத்தில் தான் எந்த இரண்டு பேருடைய பெயர் மிஸ்ஸிங் அப்படின்றத மட்டும் நான் சொல்லி முடிச்சிடுறேன். நான் உங்ககிட்டயே கெஸ் பண்ணுங்கன்னு சொல்லி முடிக்கலாம்னு நினைச்சேன், ஆனால் நானே சொல்லி விடுகிறேன். அதிமுக என்ற கட்சியிலிருந்து இரண்டு பெயர்களை தான் அவர் உச்சரிப்பதை தவிர மோடி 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 அமித்ஷா என்று உச்சரித்துக் கொண்டிருக்கிறார். எம்ஜிஆர் அவர்களையும் அம்மையார் ஜெயலலிதா அவர்களை மட்டும்தான் இன்னும் நான் கட்சியை விட்டு நீக்குகிறேன்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லல, மற்ற எல்லாவற்றையும் சொல்லிவிட்டார். உண்மை அதிமுக தொண்டர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், விழித்து கொள்ள வேண்டும். 2026 தேர்தலில் இவரின் பக்கம் நிற்பது சரியாக இருக்குமா நமக்கும் நமது தலைமுறைக்கும் என்பதை சிந்தியுங்கள். நன்றி.